ஓம் Namashivaya. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் எனும் தேன், தேன் போன்ற இனிமையான பாடலான திருவாசகத்திலிருந்து மாணிக்கவாசகர் எழுதிய சிவபுராணம் என்ற பாடலுடைய முழு விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போறோம். Namashivaya வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. தொடக்கத்திலேயே பஞ்சபூதங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு தொடங்குறாரு. Namashivaya வாழ்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், நம்ம பஞ்சபூதங்களுக்கு முதல்ல வாழ்த்து சொல்றாரு. நாதன் தாழ் வாழ்க. இது இந்த பிரபஞ்சமே, இந்த பஞ்சபூதங்களே உருவான அந்த தொடக்க நிலை நாதன், அங்கிருந்து தான் உருவாகி வந்திருக்கும். எல்லாத்துக்கும் தொடக்கமானவர் தான் நாதன். அந்த நாதன் தாழ் வாழ்க. எல்லாத்துக்கும் தொடக்கமான அந்த இறைவன் வாழ்க. இமை பொழுது கூட என்னை விட்டு பிரியாமல் எனக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பாதம் வாழ்க. அதுக்கு இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கலாம். என் நெஞ்சில், என்னுடைய நெஞ்சில இமை பொழுது கூட விலகாம அந்த சிவபெருமான் நெஞ்சுக்குள்ளேயே இருக்கிறார். என்னோட உள்ளுக்குள்ளேயே அந்த நீங்காம இருக்கக்கூடிய அந்த இறைவன் பாதம் வாழ்க அப்படின்னு வாழ்த்துறாரு. திருப்பெருந்துறை, அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் குருவா இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பாதத்தை வாழ்க என்று வாழ்த்துறார். விதிப்படி இறைவனை வணங்கக்கூடியவர்களை தன்னோடு இணைத்துக் கொள்ளக்கூடிய அந்த இறைவனை உடைய பாதத்தை வணங்குகிறேன். ஏகன் அநேகன் இறைவனடி போற்றி. ஏகன் ஒருத்தர் தான், அநேகன் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர், அநேகன் எல்லா இடமும் இருக்கக்கூடியவர். அதை விட பெரியது எதுவும் கிடையாது, அதை விட சின்னதும் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய எல்லாமாகிய இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய பாதத்தை வணங்குகிறேன். அடுத்த 5 வரிகள் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.
Namashivaya வாழ்க, பாதந்தாள் வாழ்க.
இமை பொழுதும் எம் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
கோகழி ஆண்ட குருமணிக்கண் தாழ்வாண்ட.
ஆகமம் ஆஜினிங்கு அம்னிப்பாத்தாள் வாழ்க.
வேகன் மேகன் இறைவன் அடி வாழ்க.